பாஜக இருந்து திரு தங்க வரதராஜன் நம்மோடு இணைந்திருக்கிறார். வணக்கம் திரு தங்க வரதராஜன். பாஜகவிற்கு அரசமைப்பை பற்றி பேசுவதற்கான தகுதி இல்லை என்ற குற்றச்சாட்டை முன்வைக்கிறார் திரு கோபண்ணா.
வணக்கம் சகோதரர்.
அவங்க பதில்.
வணக்கம் சகோதரி அபிநயா. அதாவது கேட்பவர் கேணையனா இருந்தா கேட்பையில நெய் விடுதான் கிராமத்துல பழமொழி சொல்லுவாங்க. அதனால சகோதரர் மூத்த தலைவர் கோப கோபண்ணா அவர்கள் சொன்ன கருத்தை வந்து கேட்டீங்கன்னு சொன்னார்.
இல்ல, தொடக்கத்திலே இப்படியான ஒரு வார்த்தையோட உங்களோட வாதத்தை தொடங்குறது நல்லா இருக்கா?
இல்ல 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 நான் அப்படி சொல்ல, இது நான் அன்பார்லிமெண்டா சொல்ல, கிராமத்துல பழமொழி அவர் கேட்டிருப்பாரு, அதெல்லாம் சொல்றேன். நான் ஒண்ணும் வேற மாதிரி தனிப்பட்ட முறையில அன்பார்லிமெண்டா பேசல.
இல்ல, எல்லாரும் என்னவோ என்னென்னவோ பேச்சு வழக்குல வச்சிருக்காங்க, எல்லாத்தையும் ஒரு பொது மேடையில பேசிட முடியுமா?
இல்ல, கிராமத்துல சொல்ற பழமொழியை அவர்கிட்ட சொல்றேன், அது போல நினைச்சிட்டு மக்களை பேசுறான்னு சொல்ல வரேன்.
பாஜகவுடைய தரமே அதான்.
இல்ல, அது சரியா, அது நல்ல சொல்லாடலோட
இப்ப நான் வரேன். இல்ல அது தவறான
பாஜகவுடைய தரம் அவ்வளவுதான்.
ஆரம்பிக்கணும்னு நான் உங்களுக்காக தான் பேசுறேன்
இல்ல அது தவறான வார்த்தையை நான் பெற்றுக்கிறேன். அது தவறான வார்த்தையா இருந்தா நிச்சயமாக நான் திரும்ப பெற்றுக்கிறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சார். ம்
அது மாதிரி மக்கள்கிட்ட ஒரு விஷயத்தை எந்த அளவுக்கு சொல்லணுமோ அந்த அளவுக்கு தான் சொல்லலாம். வரலாறு திருத்தி நீங்க சொல்லவே முடியாதுங்க. வரலாறுங்கிறது மக்கள் மனத்துல நெஞ்சில வரலாறுகளை மாற்ற முடியாது. நீங்க அந்த அடிப்படையில இன்னைக்கு அண்ணன் என்னென்ன சொல்றாரு, அம்பேத்கரை பத்தினா அரசியல் சாசன குழு தலைவராக்குறது, அவர் உறுப்பினராக்கிறது வயசு வங்கத்துல மனசாட்சியோட சொல்லணும் கோபண்ணா, உங்களுடைய வரலாறு என்ன தெரியாது கோபண்ணா.
வரலாறு.
இன்னைக்கு அம்பேத்கருடைய அரசியல் சாசன குழு உறுப்பினராக அவர் தேர்ந்தெடுத்ததுக்கு தடையா இருந்தது நேரம் வந்து Congress கட்சி. மகாத்மா காந்தி அவர்கள் தாங்க இன்னைக்கு அவர் அமைச்சராக்கிறது சொன்னால் இன்னைக்கு Congress இல்லாதவர்கள் தான் ரெண்டே பேர் தான் அமைச்சரவை. ஒண்ணு வந்து ஒண்ணு வந்து பாத்தீங்கன்னு சொன்னா டாக்டர் அம்பேத்கர், ஒண்ணு வந்து பாத்தீங்கன்னா சியாம் பிரசாத் முகர்ஜி, அவர் தொழில்துறை அமைச்சர், சட்டத்துறை அமைச்சர். அதே போல அவர் வைஸ்ராயுடைய ஆயிரத்தி நாற்பத்தி நாலு வைஸ்ராயுடைய கமிட்டி தான் இருந்தார். அவரை அரசியல் சாசன உறுப்பினராக பாருங்க. இன்னைக்கு வெஸ்ட் பெங்கால எடுத்து இவர் சொல்றார், வரலாறு நான் சொல்றேன். தமிழ்நாட்டில இருந்து பாத்தீங்கன்னா காம திரு மரியாதைக்குரிய ஐயா காமராஜர், முத்துராமலிங்க தேவர், இன்னைக்கு அதாவது ஒரு அரசியல் சாசன குழு உறுப்பினராக வர வேண்டும் என்று சொன்னால் அந்த அந்த சட்டமன்ற மகாணம் தான் அவர் தேர்ந்தெடுக்கணும். இந்த வாய்ப்பை இங்கே காமராஜருக்கு ஐயா கொடுத்துச்சு, அவருக்கு வந்து அன்னைக்கு வந்து நம்முடைய முத்துராமலிங்க தேவர் ஐயா போட்ட கொடுத்துச்சு. ஆனா வெஸ்ட் பெங்கால் என்ன சொல்றாரு, யாருக்கு கொடுத்தாத நேர் தடுத்து நிறுத்தாருங்க. அந்த அந்த எஸ்சி கமிஷன் எஸ்சி அமைப்புடைய அகில பாரத தலைவராக இருந்தார். அவர் பதவியை ராஜினாமா பண்ணிட்டு அவரு தாங்க ரெக்கமெண்ட் பண்ணி தாங்க கொடுத்தது. இதுதாங்க வரலாறு.
முஸ்லீம் லீக் கொடுத்ததுங்க, தப்பா சொல்றார் வரலாறு.
இதை போய் நீங்க மறைக்கிறீங்க, நியாயமா நான் கேட்கிறேன். வாருங்க வாருங்க, இருங்க இருங்க.
முஸ்லீம் லீக்கால் வழங்கப்பட்டது, அந்த தொகுதியிலிருந்து ஜெயிச்சாரு.
இல்ல இல்ல இல்ல
தப்பா சொல்றாரு, தவறு தவறு,
நீங்க வரப்ப உங்க சுற்று வரப்ப நீ பேசுங்க.
ஆவே ஆவேசமாக பேசுறேன்னு நீங்க தவறான தகவலை பதிவு
இல்ல இல்ல
தவறான தகவல் அது.
பண்றீங்க திரு தங்க வரதராஜன்.
அதுக்காக நாங்க குறுக்கிட்டேன்.
நான் நான் சொல்றேங்க. அதே போல வடக்கு மும்பையில என்ன சொல்றீங்க, வடக்கு மும்பையில வடக்கு மும்பையில நிக்க வச்சு தோற்கடிச்சது Congress கட்சி நான் சொல்லுவோம்.
ம்
அதே போலங்க அவர் பாருங்க, ஒரு அமைச்சரவை வந்து பாருங்க, எல்லாருக்கும் பல போர்ட்போலியோ உண்டு, பல போர்ட்போலியோ உண்டு. ஆனா இவருக்கு மட்டும் பாத்தீங்கன்னு வச்சுங்களா, பாருங்க, இவர் உண்மையா தொழில்துறை அமைச்சர் ஆகணும்னு ஆசைப்பட்டாரு, தொழிலாளர் தொழிலாளர் துறை கேட்டாரு, நீர் நீர்ப்பா நீர்ப்பாசனத்துறை அமைச்சர்லாம் கேட்டாரு.
இந்து மகாசபை எந்த காலத்துல இருந்தது?
எல்லாருக்கும் பாத்தீங்கன்னா நாலஞ்சு போர்ட்போலியோ, இவருக்கு மட்டும் பாத்தீங்கன்னா சட்டம் மட்டும் நீதி தான் கொடுத்தது. இதுதாங்க Congress கட்சி செய்த அநீதி. இதை போய் வந்து பெருமைப்படுத்தி பேச வேண்டிய இது கிடையாது இன்னைக்கு. அதனால இன்னைக்கு அம்பேத்கர்களுடைய அரசியல் சார்பு குழு தலைவராக போட்டது மகாத்மா காந்தி அவர்கள்.
இல்ல, திரு திரு அம்பேத்கரை சட்ட அமைச்சர் ஆக்குனது வந்து துரோகமா?
இல்ல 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 அப்படி சொல்லவில்லை. அவர் அரசு எல்லாத்துக்கும் காரணம் மகாத்மா காந்தி தான் தவிர அவருடைய அத்தனை இதுக்கும் தடையா இருந்தது Congress கட்சி. நேரு அவர்கள் நாங்க சொல்றோம், வேற ஒன்றும் சொல்லலையே
இல்ல, மகாத்மா காந்தி எந்த கட்சி திரு தங்க வரதராஜன்?
மகாத்மா காந்தி வேற,
காந்தியின் மீது உள்ள வன்மம்
அதாவது மகாத்மா மகா இருங்க, மகாத்மா காந்தியினுடைய வழிகாட்டு மகாத்மா காந்திகளுடைய வற்புறுத்தல் பேர்ல தாங்க அவர் வந்து வந்தார்.
நேரு நீ என்ன வேணா பேசுவீங்களா?
இல்லைன்னா வந்திருக்க முடியாது. ஒரு சாமானியனை தடுக்க நினைச்சது Congress நேரு, இது எங்களுக்கு மாற்று கருத்தே கிடையாது. அந்த அடிப்படையில் இன்னைக்கு அரசியல் சாசனத்தைப்படி நான் கேட்கிற அரசியல் சாசனத்துல வந்துங்க எத்தனை திருத்தங்களை Congress கட்சி கொண்டு வந்திருக்குங்கிறது நீங்க கொஞ்சம் கேட்கணும் ஒண்ணு. அதே போல இன்னைக்கு அரசியல் சாசனத்துக்கு புறம்பாக இன்னைக்கு இன்னைக்கு உலக நாடுகள் சொன்னா ஜனநாயக நாடு இந்தியா. இந்த ஜனநாயக நாடுக்கு மிகப்பெரிய ஒரு ஒரு வந்து ஒரு ஒரு வந்து ஒரு என்ன சொல்றது ஒரு ஒரு கருப்பு முத்திரையை வாங்கி கொடுத்தது யாருங்க? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சு எமர்ஜென்சிங்க. எல்லாரும் நாட்டையே சிறைச்சாலையில வச்சது. அதான் பிரதமர் பேசுறார். உங்க ராகுல் காந்தி என்ன ராகுல் காந்தி பேசுனது வந்து பாத்தீங்கன்னா வழக்கம் போல பாருங்க. அதாவது நீங்க நீங்க பேசுறப்ப எங்க ராகுல் காந்தி பேசுறப்ப எங்க தலைவர்கள் எங்களுடைய அமை எல்லாருமே எங்க உறுப்பினர்கள் அமையில பொறுமையா தான் இருந்தாங்க. ஆனா பிரதமர் பேசுறப்ப கூச்சல் போடுறார். அதாவது உங்களுக்கு ரெண்டு விஷயங்க, ஜார்ஜ் ஜோர்ஸ் என்ன சொல்றாரோ அதை இவங்க நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று துடி துடிக்கிறார் ஒன்று. அதே போல அண்ணன் என்ன சொன்னாரு, அண்ணன் ஒரு விஷயம், அண்ணன் ஒரு விஷயம், இது வந்து ஒரு குற்ற குற்றச்சாட்டு வச்சார் அண்ணன் கோபன் அவர்கள். எப்படின்னா குஜராத்ல குற்றச்சாட்டப்பட்டவனு அண்ணா நீதிமன்றம் வந்து நீதிமன்றத்தில் இருக்க Congress மன்றத்துல குற்றச்சாட்டு வச்சிருக்கலாம், நிரபராதி என்று இன்னைக்கு நாட்டில் பிரதமர் அன்னைக்கு விடுவிச்சுட்டு நாங்க வேணா உங்களுக்கு குற்றச்சாட்டு நேஷனல் கடன் வழக்கில் ஐயாயிரம் கோடி ரூபாய் நாட்டுக்காக சுதந்திரத்துக்காக ஆரம்பிக்கிட்ட பத்திரிகைகள் ஐயாயிரம் கோடி ரூபாய் ஊழல் செய்து தாயும் மகன் சோனியாவும் ராகுல் காந்தி பயில இருக்கிறாங்க. நாங்க வேணா குற்றச்சாட்டுலாம் தவிர ஒருத்தர் நீதிமன்றத்தில் விடுவிக்கப்பட்டவரை பத்தி பேசுவதற்கு உங்களுக்கு எந்த முகாந்திரமும் கிடையாதுன்னு ஆதரவற்ற குற்றச்சாட்டை நீங்க வைக்காதீங்க. இன்னைக்கு வந்துங்க நாட்டை சிறப்பாக வழிநடத்த வேண்டும். இன்னைக்கு எழுபத்தஞ்சு எழுபத்தஞ்சு கால அரசு உண்மையாகவே நம்ம போற்ற முடிய ஒரு காலகட்டத்துல நீங்க வந்து வேற மாதிரி சொல்ல சொல்லக்கூடாது. அதே போல அண்ணன் கோபண்ணன் சொன்னார் நம்முடைய வீர சாவர்கர் பத்தி, ஐயா மனசாட்சியோட பேசுங்க ஐயா. அதாவது மனுஷ பல விஷயங்கள் இருக்குது, அதை பல்வேறு மனுஷ பல பல மனுஷ இருக்கு.
இல்ல இல்ல அரசமைப்பை போற்றுவதற்கு பதிலாக Congress ஐ விமர்சிப்பதற்கான தளமால அது பயன்படுத்தப்பட்டது.
அது எதை இல்ல அதுதான் வரேன் நான் கேக்குறேங்க. இன்னைக்கு இந்திய சுதந்திர போராட்ட வரலாறுல அதிக சித்திரவதையை அனுபவித்த ஒரு ஒரு சுதந்திர போராட்ட தியாகி யாரு சொல்லுங்க? நாங்க சொல்லலைங்க. இன்னைக்கு அந்த மாதிரி சில அவ்வளவு கொடுமைக்கு ஆளாகப்பட்டவர் அவர் தாங்க இன்னைக்கு வீரசவார்கர் தாங்க. அதே போல வந்து பதிமூணு ஆண்டுகள் சிறைத்த பிறகு மும்பை மும்பை சிறைச்சாலைக்கு அவர் மாற்றப்படுறார். அதன் பிறகு மகாத்மா காந்தி அவர்கள் நேரு அவர்களும் சென்று சந்தித்தார்கள் இல்லையா? மகாத்மா காந்தி கண்ணீர் விட்டு அழுதாரா இல்லையா? அவருடைய தியாக வரலாறு எப்படி அவர் சிறுமைப்படுத்துவது? நீங்க உங்களுக்கு ஏதோ ஏதோ ஒரு மத ரீதியாக ஒரு குற்றச்சாட்டு வந்து பிரிவினை எத்தனை காலம் செய்வீங்க? அது அவர் வரலாறு படியுங்க, மனசாட்சியோட பேசுங்க. ஒரு மனிதன் மாற்று சிந்தனை இருக்கலாம், மாற்று இதே இருக்கலாம்.
இல்ல திரு சாவஸ்க் திரு சாவர்கர் சொல்லாததை சொல்லிட்டாங்களா அல்லது திரித்து சொல்றாங்களா?
இந்த சுதந்திர போராட்டம் தியாகி வந்து இப்படியே கொச்சப்படுத்துவது? இவர்கள் திருத்து சொல்றாங்க. நான் சொல்றேன், திருத்து சொல்லக்கூடிய விஷயங்களை இவர்கள் வந்துங்க இவர்கள் வரலாற்றுல வந்து பாத்துருங்க. இவர்கள் குடும்பத்திற்கு பட்டேல் பட்டேலுடைய தியாகம் வராது, ஐயா டாக்டர் அம்பேத்கருடைய தியாகம் வராது. இதெல்லாம் இந்த இந்த நரேந்திர மோடி அரசாங்கம் தான் வெளியில கொண்டு வந்திருக்குது. இவர்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் நேரு வரலாறு, அதுதான் தியாகம் சொல்லுவாங்க. இந்திரா காந்தி வரலாறு, ராஜீவ்காந்தி வரலாறு, இதான் சொல்லுவார். இதை தாண்டி தயவு செய்து நாட்டுக்காக உழைத்த தியாகம் செய்தவர்களை சிறுமைப்படுத்த வேண்டும் என்பதை நாங்கள் கேட்கிறோம்.
இல்ல இதெல்லாம் இன்னைக்கு பேசினது பிரதமர் மோடி தானே.
இல்ல, நேரு பற்றியும் இந்திரா காந்தி பற்றியும் ராஜீவ் காந்தி பற்றியும் அதிகமாக இன்றைக்கு பாராளுமன்றத்துல பேசினது ராகுல் காந்தி அல்ல, பிரதமர் நரேந்திர மோடி தானே.
சகோதரி, ஆஹ் நீங்க அதுதான் சொல்றேன், உங்களுடைய வரலாறு. நீங்க நீங்க வீர சாவர்கரை பத்தி பேசுவீங்க, உங்க குடும்பத்தை பத்தி புகழ்ந்து பேசுவீங்க. அப்ப இந்த நாட்டுக்காக தியாகம் பண்ணவர்கள் நாங்க வந்து பேசிதானே ஆகணும். உங்களுடைய உங்களுடைய நீங்க இந்த நாட்டுக்கு நீங்க செய்த என்னங்க நாங்களும் சொல்லித்தானே ஆகணும். நீங்க எல்லாமே இப்ப இந்த நாட்டுக்கு உலக நாட்டுல கருப்பு ஒரு ஜனநாயக நாட்டுக்கு கருப்பு அடையாளத்தை வாங்கி கொடுத்தது யாரு? ரெண்டு வருஷம் பத்தொன்பது மாசம் அத்தனை அத்தனை அரசியல் தலைவர்களையும் பத்திரிகையாளர்களையும் ஊடகமா இருக்கலாம் எல்லாரும் சிறைச்சாலை வச்சது யாருங்க? அரசியல் காழ்ப்புணர்ச்சி சொல்லக்கூடாது. வரலாறு வரலாறு உங்களை மன்னிக்காது. அதனாலதான் சொல்றேன், இன்னைக்கு வந்து இன்னைக்கு வந்து தான் சொல்றேன், உத்தரப்பிரதேசா இருக்கலாம், மகாராஷ்டிரா இருக்கலாம், எங்களுக்கு நீங்க போய் என்ன பொய் பொய் பிரச்சாரம் என்ன பண்ணீங்க? பாராளுமன்ற தேர்தல்ல நாங்க BJP வந்துச்சுன்னா எஸ்சி எஸ்டி ரிசர்வேஷன் எடுத்துருவோம், ஓபிசி ரிசர்வேஷன் எடுத்துருவோம், அரசியல் சட்டத்தை அரசியல் சாசனத்தை மாற்றுன்னு சொன்னீங்க. அது மக்கள் சட்டம் நம்பினாங்க. அதன் பிறகு பார்த்தாங்க மக்கள், ஆட பாவிங்களா பொய் சொல்லிட்டீங்களான்னு சொல்லி மக்களும் உஷாராயிட்டாங்க. வந்து பாஜக உஷாராயிட்டு. அதனால யூபி எலெக்ஷனா இருக்கலாம், எங்களுக்கு ஹரியானாவா இருக்கலாம், வெற்றி எங்களுக்கு, மகாராஷ்டிரா வந்து இலக்கு எங்களுக்கு. அதனால மக்களும் நாங்கள் தெளிவான பிறகு உங்களுடைய பிரிவினைவாத அரசியல் எல்லாம் தயவு செய்து வைத்துக் கொண்டு ஒரு ஆக்கப்பூர்வமான எதிர்கட்சியாக செயல்பட வேண்டும் என்பது பாஜக நாங்கள் வந்து உங்கள்கிட்ட கோரிக்கை வைக்கிறோம். அவ்வளவுதான், வேற ஒண்ணும் கிடையாது.
இல்ல, எமர்ஜென்சிக்கு பிறகு Congress மன்னிக்க மாட்டாங்க அந்த தவறுக்காக அப்படின்னு குறிப்பிடுறீங்க. அதற்கு முன் அதற்கு பிறகு ஐந்து முறை Congress ஆட்சிக்கு வந்துட்டாங்களே.
இல்ல இல்ல அதாவது நீங்க ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலுல இந்திரா காந்தி படுகொலையால் அதாவது வந்து அதாவது அது அந்த காலகட்டத்துல அதிகமான எண்ணிக்கையில் வந்தாங்க.
எண்பதுலேயே வந்துட்டோம். முன்னூத்தி இருபது தொகுதி.
அதன் பிறகு நீங்க சொல்ற மாதிரி இந்திரா காந்தி திருப்பி வெற்றி பெற்றிருக்கலாம். அதுதாங்க நாட்டு மக்கள்கிட்ட வரலாறுகளை வந்து தெரியாமே பார்த்து கொண்டது Congress கட்சி. மக்கள்கிட்ட வரலாறுகளை பூசி மொழிகிறது. நாடு முழுவதும் இன்றைக்கு வந்து பாருங்க, பட்டி தொட்டி எல்லாம் இன்று நாட்டு மக்கள் உணர்ந்துட்டாங்க. இதை எடுத்து சென்றது பாஜக. பாமர மக்கள், தேசபக்தி கொண்ட அத்தனை மக்கள் இன்னைக்கு எடுத்து சேர்த்ததுனால இனிமே அந்த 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 இதெல்லாம் எடுபடாது. நீங்க வந்து ஏதோ பாருங்க, நீங்க வந்து பாக்கெட்டை தான் வச்சிருக்கலாம் நீங்க அரசியல் சாசனத்தை. நாங்க வந்து பாருங்க, ஒவ்வொருடைய ஒவ்வொரு தேசத்துல பாஜக ஒவ்வொரு தொண்டனும் இந்த நாட்டு மக்களும் அரசியல் சாசனத்தை இதயத்துக்குள்ள வச்சிருக்கிறாங்க. அதனால உங்க வேஷங்கள்லாம் எடுபடாதுங்க. அது வந்து உத்தரப்பிரதேச ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முடிஞ்சு போச்சு, மகாராஷ்டிரா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு உங்களுக்கு உங்களுக்கு சம்பட்டி எழுதி கொடுத்து உங்களுக்கு அந்த இதுக்கு சவப்பட்டி வச்சுட்டாங்க, அவ்வளவுதான்.
சரி
அதனால அரசியல் சாசனத்தை பத்தி பேசுறதுக்கு துளி கூட துளி கூட கம்யூனிஸ்ட் நம்பர் கூட இருக்கலாம், அவர்கள் சார்ந்தவர்கள் சிறைச்சாலை இருந்தாங்களா இல்லையான்னு சகோதரர் மீண்டும் சொல்வாரு நம்புறேன்.
சரி, முதல் சுற்று கருத்தா எடுத்துக்கிறேன்.
இன்னைக்கு திமுகவா இருக்கலாம், அத்தனை கட்சிகளுங்க இன்னைக்கு அந்த அந்த அடிப்படையில இன்னைக்கு மக்கள் எடுபட அன்னைக்கு எடுபட்டிருக்கலாம்.
சரி
ஏன்னா காரணம் கொண்டு சேர்ப்பது அளவுக்கு அன்றைக்கு வந்து இருக்கலாம். இன்னைக்கு மக்கள்கிட்ட அடித்தட்டு மக்கள்கிட்ட இன்னைக்கு ஒவ்வொரு தேசத்தில் அத்தனை நாட்டு மக்கள்கிட்ட அந்த பிரச்சாரம் சென்று சேர்ந்திருக்கிறது.
சரி சரி, ஓகே.
அதான் நான் சொல்றேன்.